சூரிய பகவான் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் இந்த பங்குனி மாதம் இந்த பங்குனி மாதத்தின் கிரக நிலைகளால் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் இந்த பதிவுல நாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அதிலும் குறிப்பாக இந்த வருஷம் மீன ராசியில சனி பகவானோட சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போறார் சூரிய பகவான் இதனால உங்களோட ராசிக்கு உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில வேலை மற்றும் வாழ்க்கை தொழில் சார்ந்த விஷயத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை என்ன மாதிரி நீங்கள் சமாளிக்கலாம் பண இழப்பு செலவுகள் அதிகரிக்கும் இந்த மாதிரியான சிக்கல்களை நீங்க எந்த மாதிரியான சூழ்நிலையை கொண்டு கடந்து வர முடியும் இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம் இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும் அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க சூரிய பகவான் மார்ச் பதினாலாம் தேதியே மீன ராசித பயிற்சியாகி அடுத்த ஒரு மாத காலம் சஞ்சரிக்க இருக்கிறார் அது மட்டும் இல்லாம மீன ராசியில சூரியன் ராகு சுக்கிரன் புதன் இந்த கிரகங்களோடு சந்திரன் சனி பயிற்சிகளால் ஆறு கிரகங்களோட சேர்க்கை இப்ப நடக்க போகுது இந்த சேர்க்கை அப்படிங்கிறது முப்பது வருஷத்துக்கு பிறகு மீன ராசியில் சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை நடைபெற போகுது இதன் மூலம் உங்களுக்கு குடும்ப உறவுல விரிசல் வேலை தொழில் தொய்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இது பற்றின முழுமையான தகவலையுமே இந்த பதிவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே இவங்க சின்ன சின்ன விஷயத்தை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ளுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும் அன்பை வெளிப்படுத்த தெரிஞ்சவங்க தான் நீங்கள் ஆனாலும் இந்த முன்கோபத்தால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்க பழைய பொருட்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாம் நீங்கள் இருப்பீங்க ஒரு காரியத்தை எடுத்தால் அதை சீராக நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறதுல பர்ஃபெக்டாக இருப்பீங்க உங்களுக்கு உருவாக்கக்கூடிய மனப்பாங்கு அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்துமாக இருந்தாலும் இதை நீங்கள் திறமையாக செயலாட்டிருப்பீங்க அன்பு அப்படிங்கிறது முழுமையாக இருக்கும் இந்த பிடிக்கலை அப்படின்னா பிடிக்கலங்கிறது மூஞ்சுக்கு நேராக சொல்லிருங்க இந்த பொய் அன்பு காட்டுறதுல அது கன்னிராசி அன்பர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது அதே போல் இவங்களோட குணம் அப்படிங்கிறது மற்றவங்கள வருந்து செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க அது ஏன் அப்படின்னா இவங்களுக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா நல்லவங்க கெட்டவங்க எதுவுமே பார்க்க மாட்டாங்க மூஞ்சுக்கு நேரமே சொல்லிடுவாங்க நீங்கள் செய்கிறது இது தப்பு சரி அப்படிங்கிறத அதனாலேயே நிறைய பேருக்கு இவங்களை கண்டாலே இவங்களான்னு சொல்லி பயந்து ஓடிடுவாங்க இவ்வளவு சிறப்பான குணங்கள் எல்லாமே இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு இருக்கு இப்போ நம்ம பார்த்த கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன தான் நாம் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டுள்ள ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இந்த கிரக நிலைகளால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகப் போகுது அது மட்டும் இல்லாமல் சில அன்பர்களுக்கு வெளிநாடு சென்று வரும் யோகம் இருக்குது மற்றவங்களோட முகபாவனையை வச்சு அவங்களோட மனதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டு கொண்டுருவீங்க தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கன்னி ராசி அன்பர்கள் புதன் கிழமையில் பெருமாள் வழிபாட செய்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒன்றா பார்க்கப்படுது ஆமாங்க கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் அஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே புதன் பெருமாள் வழிபாடு செய்யுங்க உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை நீங்க அடைய முடியும் உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க நடத்துற அனைத்து நல்ல விஷயங்களுமே சிறப்பாக நடக்கவும் காரியத்தடைகள் விலகி வளமுடன் வாழவும் நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் உங்களுக்காக வாழ்த்துகளையும் சொல்லிக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சந்தேகங்கள் தீர்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்க நான் சொல்ற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணியே கேட்க முடியுங்க தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு இந்த நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம் இந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகத்திலுமே நீங்க தெளிவா கேட்க முடியும் பயன்படுத்திக்கோங்க பயன்பெறும் வகையில் இருக்கும் குடும்பத்துல அரங்கேறும் சுப நிகழ்ச்சிகளால் உங்களுக்கு இந்த மாதம் சந்தோஷம் உண்டாக போகுது உங்களுடைய பேச்சில் அவ்வப்போது ஆணவம் தலை தூக்கலாம் அதனால கவனத்தோட அதை தவிர்ப்பது நல்லது உங்களின் பேச்சாற்றல் இப்ப இருக்கிறத விடவே இன்னும் அதிகரிச்சிருக்கும் தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும் உங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு நல்ல முறையில புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அமையும் புதிய பொறுப்புகள் அதுவோ உங்களை தேடி வந்து சேரும் உங்களோட சிறப்பான செயல்கிறார் தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு பொறுமையுடன் செயல்பட்டு வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலம் வருமானத்தை நீங்க சிறப்பா தொடர முடியும் அதே சமயம் நீங்க உங்களோட பார்ட்னர்கள் இருக்காங்க இல்லையா கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது புதிய முதலீடுகள் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நல்லதா கெட்டதானே யோசிச்சு எல்லாத்துக்குமே கலந்து ஆலோசனை செஞ்ச பிறகு மேற்கொள்ளுங்கள் உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் நல்ல முறையில் உண்டாகும் இதனால மனதில் ஒரு புத்துணர்ச்சி அதிகரிக்கும் உங்களோட தோற்றத்தில் பொழிவு வரும் சில நெடு நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வை பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு அரசியல்வாதிகளின் பெயரும் புகழும் வளர்ந்து காணப்படும் புதிய பதவிகள் உங்களை தேடி வரும் பயணங்களால் நன்மை உண்டாகும் உங்களின் கடமைகளை சுறுசுறுப்போடு செயலாற்ற போறீங்க தொண்டர்களின் ஆதரவு பதவிகளை தக்க வைத்துக் கொள்ள ஆதரவு தொண்டர்களின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும் இருந்தாலுமே யாரையுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பகைத்துக் கொள்ளாமல் இருக்கிறது உங்களோட வேலையில மட்டுமே கவனம் செலுத்துறது நல்லது சிறப்பான பலனையுமே கொடுக்கும் கலைத்துறையில் இருக்க உங்களுக்கு புகழும் பாராட்டும் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமா கால்கட்டம் எடுத்துக்கும் சக கலைஞர்களிடம் உங்களோட ரகசியங்களை மட்டும் நீங்கள் என் காரணம் கொண்டும் பகிர்ந்துக்காதீங்க இதன் மூலம் பல ப்ராப்ளம் வரும் தான் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தக்கபடி நீங்க பயன்படுத்திட்டு பொறுப்போடு நடந்துக்கோங்க சிறப்பான பலனை பெற முடியும் அது மட்டும் இல்லாம பெண்மணிகளுக்குமே குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்தது விடவே சிறப்பான முன்னேற்றம் இருக்கும் உங்களோட பேச்சுக்கு கவனம் செலுத்துவாங்க செவி சாய்ப்பாங்க உங்களோட குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை அதிகரிக்கும் உற்றார் உறவினர்களின் வருகை உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும் அவங்களை நீங்க அணுகி பயன்பெறக்கூடிய யோகமும் இருக்கு நீங்க இந்த மாதம் சேமிப்புல நல்லா கவனம் செலுத்துங்க ஏன்னா இந்த சேமிக்கிற விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும் ஆனா அதுக்கு நிறைய தட்டுப்பாடு ஏற்பட்டு இருக்கும் அந்த தட்டுப்பாடு இல்லாமல் இந்த மாதம் நீங்க சேமிப்பதுல கவனம் செலுத்தினா சிறப்பானதா இருக்கும் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கும் ஆன்மீக பலம் பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு மாணவ மாணவிகளுக்கு நினைவாச்சல் பெருகும் இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற உறுதுணையாக இருக்க போகுது உங்களோட நினைவாற்றல் அப்படிங்கிறது அதே போல உபரி நேரங்களிலேயுமே மனதிற்கு பிடித்த கேளிக்கையிலும் விளையாட்டிலும் ஈடுபட்டு மகிழ்ச்சி கடலில் திளைக்கக்கூடிய யோகம் இருக்குது இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள் இருந்து தப்பிக்க பரிகாரமா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா தினமுமே கூட அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசியை கொடுத்துட்டு வணங்கிட்டு வாங்க இதன் மூலம் குடும்பத்தில் உண்டாகும் பிரச்சனைகள் தீரும் பொருளாதார சிக்கல்கள் அகலும் இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் எந்த கிழமைகள் அப்படின்னு பார்த்தா புதன் திங்கள் வியாழன் சந்திரமாஷ்ட தினங்கள் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அதிர்ஷ்ட தினங்கள் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இந்த மூன்று தினங்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் அமைஞ்சிருக்கு சந்திராஷ்டம தினங்கள்ல மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது ரொம்பவுமே நல்லதா இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பெரும்பாலான விஷயங்கள் அனுகூலமா இருக்கும் உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளிலுமே வெற்றி உண்டாகும் யோகம் இருக்கு ஏன் வழக்குகள்ல கூட சாதகமான தீர்ப்பு உண்டாகும் எதிர்பாராத பண வரவுக்குமே உங்களுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்கு முன்னேற்றத்தில் எந்த ஒரு தடையுமே இருக்காது புதிய பொருட்களின் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகப் போகுது சிலருக்கெல்லாமே பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க ஆனால் குடும்பத்தில் எவ்வளவு இன்பமான சூழ்நிலை இருந்தாலுமே மூன்றாம் நபரின் தலையீட்டால் உங்களோட வீட்டில் அடிக்கடி வீண் விவாதம் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு தோன்றக்கூடும் அதனால் கவனமா இருங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகிறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயத்த மூன்றாம் நபர்கிட்ட ஆலோசனை செய்யாதீங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அதை நீங்களாக பேசி தீத்துக்கிறது நல்லது இதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும் பிள்ளைகள் வகையில் பெருமை வந்து சேரும் உறவினர்கள் வருகையுமே அவர்களால் உதவிகளுமே உங்களுக்கு தக்க சமயத்தில் உண்டாகும் ஆனால் மாத கடைசியில் அவங்கள அவங்க கிட்ட சிலரால் பிரச்சனையுமே ஏற்படலாம் உறவினர்கள் சிலரால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட ஏதாவது மனத்தாங்கள் இந்த பிரச்சனை இந்த மாதிரி வரக்கூடும் அதனால பொறுமையை கடை விடிக்கிறது நல்லது எந்த ஒரு குடும்ப விஷயத்தையுமே கிட்ட பகிராமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் சாப்பிட்ற சாப்பாடாக இருந்தாலும் சரி இந்த வெளியில உணவு வாங்கி சாப்பிட்றது இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருங்க முறையாக நீங்கள் வீட்டு முறை உணவுகளை பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது உடல் ஆரோக்கியத்துல சிறப்பாக வச்சுக்க இது கொஞ்சம் உறுதுணையா இருக்கும் அதே போல் கொஞ்சம் இயற்கையான உணவு சார்ந்த உணவு விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்துறது உடல் நலத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் வாழ்க்கை துணையோட அவங்களோட அந்த வழி உறவினர்கள் வருகையால் உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும் சுப காரிய பேச்சுவார்த்தை உங்களோட இனத்தில் இல்லத்தில் அனுகூலமாக நடக்கும் இது வரைக்கும் தள்ளி போன நல்ல விஷயங்களும் சுப காரியங்களும் இந்த மாதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும் அதற்கான தீர்வு எடுக்கக்கூடிய வாய்ப்பாச்சும் உங்களுக்கு கிடைக்குங்க உத்தியோகத்தில் சுமை கொஞ்சம் தான் இருக்கும் சக ஊழியர்கள்கிட்ட அனுசரணையாக நடந்து போகிறது நல்லது கூடுமான வரைக்குமே உங்களோட பணிகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினா போதும் உயர் அதிகாரிகள் கிட்ட பேசும்போது பொறுமையை கடைபிடிங்க அவங்க கோபத்தில் ஏதாவது சொன்னால் கூட மௌனமாக இருந்து அதுக்கு ஏற்ற பதிலடியே கொஞ்சம் அமைதியாக சொல்லுங்க தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும் போட்டிகள் கொஞ்சம் தான் இருக்கும் அதனால் தொழில் வியாபாரத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னா நண்பர்களே இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்கள்தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரவில்லை வரவில்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே நன்றி வணக்கம்